மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, இன்றைய காணொளி பதிவிலே நாம் காண இருப்பது ஒரு அழகான திருக்குறள். அந்த திருக்குறளிலே ஒளிந்திருக்கும் ஒரு அற்புதமான நுட்பமான ஒரு விஷயம். அது என்னவென்று பார்ப்போமா? ஊக்கமுடைமை என்கின்ற அதிகாரத்திலே வரக்கூடிய 595வது பாடல். இது மிகவும் பிரபலமான பாடல். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. இந்த குறளை நான் வாசித்த போது என்னுள் ஏனோ இதன் உள்ளே ஏதோ ஒன்று ஒளிந்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டேன். அவர் ஏதோ நுட்பத்தை உள்ளே வைத்து தைத்திருக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டேன். அந்த உள்ளே வைத்து தைத்திருக்கும் அந்த நுட்பம் என்னவென்று ஆராய்ந்த போது எனக்கு கிடைத்த விடையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மிகவும் பரவசமடைகிறேன். நண்பர்களே, வெள்ளத்தனையது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்தனது உயர்வு. வெள்ளம் என்பது என்ன? உள்ளம் என்பது என்ன? இதன் மூலம் ஊக்கம் எப்படி கிடைக்கிறது? வெள்ளம் என்பது என்ன? உள்ளம் என்பது என்ன? இதை ஏன் ஊக்கமுடைமையில வைக்க வேண்டும்? ஊக்கம் என்பது என்ன? இதை புரிந்து கொண்டால் இந்த நுட்பம் நமக்கு தெளிவாகிவிடும். எனவே இந்த நுட்பமான விஷயத்தை உள்ள நுழைத்திருக்கும் திருவள்ளுவர் அற்புதமான வார்த்தைகளை அடுக்கியிருக்கிறார். விடையை நாம் தேட வேண்டும். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. வெள்ளம் என்பது என்ன? வெள்ளம் என்பது நீர். நீர் என்பது என்ன? நீர் என்பது ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் இரண்டும் சேர்ந்த கலவை. இரண்டு மூலக்கூறு ஹைட்ரஜனும் ஒரு மூலக்கூறு ஆக்சிஜனும் இணைந்தால் அது நீராக மாறிவிடுகிறது. அந்த இணையும் இணைப்பிலே ஏற்படக்கூடிய வாயு இணைப்பிலே ஏற்படக்கூடிய அடுத்த நிலை பரிணாமம்தான் அந்த நீராக மாறுகிறது. எனவே நீர், இந்த காற்று எப்படி உயர்கிறதோ, காற்று எப்பொழுது அதிகமாக மாறுகிறதோ, அந்த காற்று நிலை விரிவடையும் போது ஏற்படக்கூடிய மாற்றத்தின் வழியாக குளத்திலேயோ ஆற்றிலேயோ ஓடையிலே அங்கே நீராக இருக்கிறது, செறிந்து இருக்கிறது. அந்த நீரிலே அல்லியோ தாமரையோ மலர்கிறது. அந்த அல்லியோ தாமரையோ புறக்காட்சியாக பார்க்கும்போது எவ்வளவு தூரம் இந்த காற்று என்று சொல்ல காற்று உயரும் போது நீர் உயர்கிறது, நீர் உயரும் போது அந்த தண்டும் உயர்கிறது. இது புறக்காட்சி.
இதே அகக்காட்சியாக நாம் காண வேண்டும். ஏனென்றால் இந்த உள்ளம் என்பது ஒரு இறைப்பொருள், இது ஒரு மறைபொருள், கண்ணுக்கு தெரியாத ஒரு நிலை, அறிவை கொண்டு அறியக்கூடிய நிலை. இந்த அறிவேதான் மனமாகிறது, மனம்தான் இங்கே எழுச்சி பெறுகிறது, மன எழுச்சி என்று சொல்லுவார்கள். இதற்கு மூலம் என்ன? மனத்திற்கு மூலம் என்ன? மனத்திற்கு மூலம் இந்த உள்ளம் என்பது என்ன? உள்ளம் என்பது இங்கே உயிர், ஆவி, பிராணன், சீவன், அணு, ஆன்மா, சத்சித்து என்று கூறுகிறார்கள். உள்ளம் என்பது உள்ளதும் இல்லதும் ஆன ஒரு நிலை. இந்த உள்ளதும் இல்லதும் ஆன நிலை என்பது என்ன என்றால் பிரகிருதி நிலை. பிரகிருதி என்பது என்ன? பிரகிருதி என்பது மூலம். இந்த உடல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எப்படி இயங்குகிறது? உயிர் என்ற நிலையில். இந்த உயிருக்கு என்ன தேவை? உயிருக்கு உணவு வேண்டும் அல்லவா? இந்த உடலுக்கு உணவு கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். உயிருக்கு உணவு ஒன்று இருக்கிறது, அது இயற்கையாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது, அது வேறு விஷயம். ஆனால் இந்த உயிரை இன்னும் உய்விக்க உயிர்த்தன்மை நமக்கு குறைந்து விட்டால் இந்த உயிர்த்தன்மையை நீட்சி பெற செய்ய வேண்டும். எந்த அளவுக்கு உயிர்த்தன்மை நீட்சி பெறுகிறதோ அந்த அளவிற்கு இங்கே ஊக்கம் என்று சொல்லக்கூடிய எழுச்சி ஏற்படுகிறது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். உள்ளம் என்பது உயிர்நிலை. இந்த உயிர்த்தன்மை எவ்வளவு தூரம் நமக்கு அடர்த்தியாக இருக்கிறதோ அந்த அடர்த்தியை பொறுத்துதான் இங்கே உயிர் தன்மை என்பது ஆனந்தமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த அடர்த்தி தன்மை குறையும் போது அங்கே நமக்கு என்ன சோகம் அல்லது சோம்பல் இது நிகழ்கிறது. உயிர்த்தன்மை எவ்வளவு தூரம் நீட்சியாக இருக்கிறதோ, அடர்த்தியாக இருக்கிறதோ, நல்ல திணிவோடு இருக்கிறதோ, அந்த திணிவுக்கு ஏற்ப விளைவுதான் இங்கே ஊக்கம் என்று சொல்லக்கூடிய மன எழுச்சி, ஆனந்தம், அந்த உண்மை, வலிமை, உள்ள கிளர்ச்சி, பேரானந்தம், பெருங்கிளர்ச்சி என்றும் என்றவன் சொல்லிக் கொள்ளலாம். இவ்வளவும் கிடைப்பது அந்த ஊக்கம் என்ற நிலை. அவ்வளவும் கிடைப்பது உள்ளத்திலிருந்து வருவது. உள்ளம் என்பது திண்மையாக இருக்க வேண்டும், அதாவது அடர்த்தியாக இருக்க வேண்டும், திணவு பெற்று இருக்க வேண்டும். உயிர்த்தன்மை எந்த அளவுக்கு திணவு பெறுகிறதோ அந்த அளவிற்கு நமது உள்ள கிளர்ச்சி என்று சொல்லக்கூடிய ஊக்கம், மன எழுச்சி விரிவு வரும், ஆனந்தம் கூடும். இதுதான் சரி. இப்பொழுது நமக்கு உயிர் சக்தி குறைந்திருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். உணவின் வழியாக உயிர் சக்தி இருக்கிறது, நாம் சுவாசிக்கும் காற்றின் வழியாக இந்த உயிர் சக்தி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றாலும் இந்த உயிர் சக்தியை நமக்கு குறைவாக இருக்கும்போது அதை அதிகப்படுத்த வேண்டும் என்றால் ஒரு நிலை இருக்கிறது, ஞான பெருமக்கள் கண்ட வழி. அது என்ன வழி என்றால் தியானம் என்கின்ற வழி. இந்த தியானம் மேற்கொள்ளும் போது என்ன நடைபெறுகிறது? நமது உடலிலே காந்தம் இருக்கிறது, பிரபஞ்சத்திலும் காந்தம் இருக்கிறது. உடலிலே இருக்கக்கூடிய காந்தம் சிதாகாசம் என்றும், பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த காந்தம் மகாகாசம் என்றும் சொல்லுகிறோம். இந்த தியானம் செய்யும் போது சிதாகாசமும் மகாகாசமும் ஒன்றை ஒன்று சந்தித்துக் கொள்கிறது. ஒன்றை ஒன்று சந்திக்கும் போது ஏற்படக்கூடிய கலப்பு நிலை ஏற்படுகிறது. அங்கே ஒரு புணர்வு நிலை ஏற்படுகிறது. அந்த புணர்வு நிலை ஏற்படும் போது நமது உயிர் குறைவாக சக்தி இருக்கும் போது எப்படி மேட்டிலிருந்து நீரானது பள்ளத்தை நோக்கி செல்லுமோ அதுபோல இந்த குறைவான ஆற்றலுடைய உயிர்த்தன்மை அந்த அதிக ஆற்றலுடைய மகாகாசத்திலிருந்து பெற்றுக்கொள்கிறது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தவம் என்பது சாதாரண நிகழ்வே அல்ல. நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு இறைவனோடு கலக்கும் போது அப்பொழுது நடைபெறுகிறது என்ன? இந்த இறைக்கலப்பு என்று சொல்லக்கூடிய புணர்ச்சி நிலை. இது கண்ணுக்கு தெரியாது, ஆனால் உணர முடியும். அந்த உணர்வின் வழியாக கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல், மிகப்பெரிய இணைப்பு, மிகப்பெரிய கலப்பு தான் இந்த உயிர்கலப்பு என்று சொல்லக்கூடிய நிலை. அந்த உயிர்கலப்பு நடைபெறும் போது ஏற்படக்கூடிய விளைவு உயிர் நீட்சி என்று சொல்லக்கூடிய அந்த குறைந்த உயிர் சக்தி எப்படி மின்சாரம் வழியாக இந்த பேட்டரி சார்ஜ் ஆகிறதோ அதுபோல இந்த சிறிய நிலையில் உள்ள உயிர்நிலை பிராணன் ஆவி அந்த மகாகாசத்தில் உள்ள மிகப்பெரிய ஆற்றலை எடுத்துக்கொண்டு உயிர்த்தன்மை நீட்சி பெறுகிறது. எப்படி இரண்டு காற்று இணைந்து நீராகி அந்த நீர் உயரும்போது தாமரை தண்டு எப்படி நீட்சி பெறுகிறதோ அதுபோல நமது உடலிலேயும் ஒரு தாமரை இருக்கிறது. அந்த தாமரை மலரச் செய்ய வேண்டும். இதுதான் நமது ஞான பெருமக்கள் கண்ட வழி. நமது உடலிலே சக்கரங்கள் இருக்கிறது, 7 சக்கரங்கள் இருக்கிறது. மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்புரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்கினை, துரியம் என்று சொல்லக்கூடிய 7 சக்கரங்கள் இருக்கிறது. இந்த 7 சக்கரங்கள் வழியாக குண்டலினி மகாசக்தி இறைக்கலப்பு பெறும்போது அங்கே அந்த இறைக்கலப்பின் வழியாக சாதாரண காற்று இறைக்காற்றாக மாற்றப்படுகிறது. அந்த இறைக்காற்று தான் வடகலை, இடகலை, சுழுமுனை. அந்த வடகலை என்பது சூரிய சக்தி, இடகலை என்பது சந்திர சக்தி, இரண்டும் சேர்ந்த நிலை அங்கேதான் சுழுமுனை. இது நடுநாடி என்பார்கள். இந்த நடுநாடி இயங்கும் போது அங்கே சுத்த வெப்பநிலை ஏற்படுகிறது. அந்த சுத்த வெப்பநிலை ஏற்படும் போது ஏற்படக்கூடிய ஆற்றல் காந்தமாக மாற்றப்படுகிறது. அந்த காந்த திணிவு ஏற்படும் போது உயிர்த்தன்மை நீட்சி பெறுகிறது. உயிர்த்தன்மை நீட்சி பெறும்போது நமக்கு காந்த ஆற்றல் மிக அதிகமாக பெருகி உள்ளம் என்று சொல்லக்கூடிய உயிர், ஆவி, பிராணன், சீவன், அணு என்று சொல்லக்கூடிய நிலை, சதசத்து என்று சொல்லக்கூடிய நிலை, அந்த பிரகிருதி நிலை, அது அந்த மூலநிலை நிறைய நிறைய விரிவடைகிறது. நிறைய விரிவடையும் போது உயிர்த்தன்மை நீட்சி பெறுகிறது. உயிர்த்தன்மை நீட்சி பெறும்போது இந்த வாயு வழியாக எப்படி நீராக மாறி தாமரை தண்டு மேலே ஏறுகிறதோ அது போல தவம் ஏற்றும் போது சக்கரங்கள் வழியாக மூலாதார சக்கரம் மேலேறி குண்டலினி மகாசக்தி தலை உச்சிக்கு சென்று அந்த நடுநாடி வழியாக ஏற்படக்கூடிய அந்த சுழுமுனை இயங்கி, சுழுமுனை என்பது நெற்றி புருவ இயக்கமாக மாறி அந்த நெற்றி புருவ இயக்கம் வழியாக மீண்டும் தலை உச்சிக்கு சென்று தலை உச்சியில இருக்கக்கூடிய நிறைய ஒரு ஏற்பாடுகள் இருக்கிறது. அந்த ஏற்பாடு வழியாக தாமரை மலர் மலர்கிறது. அந்த தாமரை மலர் மலரும் போது அங்கே என்ன நடக்கிறது என்றால் தேன் என்று சொல்லக்கூடிய நெய் சுரக்கிறது. அந்த நெய் சுரக்கும் போது ஏற்படக்கூடிய விளைவு பசி பிணி தாகமற்ற நிலை ஏற்படுகிறது. இது சாதாரண நிலை அல்ல, இது மிகப்பெரிய நிலை. இந்த நிலை ஏற்பட வேண்டும் என்றால் நிறைய பயிற்சி தேவை, நிறைய நமக்கு அதற்கான முயற்சி எடுக்க வேண்டும். இன்று தவம் செய்து நாளை நமக்கு இந்த தாமரை மலர் விரிந்துவிடும் என்றால் விரியாது. இதற்கான முயற்சி, நீண்ட நாள் பயிற்சி தேவைப்படுகிறது நண்பர்களே. எனவே இந்த ஒப்பீடு வழியாக வெள்ளத்தனைது மலர் நீட்டம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே மாந்தர்தம் உள்ளத்தனைது உயர்வு. உள்ளம் என்பது உயிர். அந்த உயிர் வழியாக கிடைக்கக்கூடிய ஊக்கம், அந்த ஊக்கம் உடைமை என்ற தலைப்பின்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த ஊக்கம் உடைமை என்ற அதிகாரத்தில் வைத்திருக்கும் இந்த 595வது குறள் என்று சொல்லக்கூடிய நிலையில இருக்கும்போது ஏற்படக்கூடிய ஒரு ஒப்புமை இருக்கிறது அல்லவா, இது மிகப்பெரிய ஒப்புமை. எனவே இந்த ஒப்புமையும் நாம் உணர்ந்து கொண்டு இதன் வழியாக தவம் ஏற்றும் போது ஏற்படக்கூடிய உயிர் நீட்சி, இந்த காந்த நீட்சி இருக்கிறது அல்லவா, இந்த காந்த நீட்சி என்பது காந்த ஆற்றலாக மகாகாசத்திலிருந்து சிதாகாசத்துக்கு கிடைக்கும் ஆற்றல் தவம் வழியாக மட்டுமே கிடைக்கும். உணவு வழியாக கிடைக்கக்கூடிய ஆற்றல் இருந்தாலும் அதன் வழியாக உயிர் நீட்சி பெறுவது என்பது சற்று குறைவாக இருக்கும். எனவே தவம் வழியாக கிடைக்கக்கூடிய உயிர் நீட்சி என்பது மிகப்பெரிய அளவிலே கிடைக்கக்கூடியது. இந்த மிகப்பெரிய அளவிலே கிடைக்கக்கூடிய இந்த உயிர் நீட்சியை பெற வேண்டும் என்றால் நாம் தவம் ஏற்ற வேண்டும். தவம் ஏற்றும் போது வடகலை இடகலை சுழுமுனை என்று சொல்லக்கூடிய நிலை, சுவாச நிலை மாறுபடுகிறது. மாறுபடும் போது நமது காந்த நிலை, காந்தத்தன்மை ஓங்குகிறது. காந்தத்தன்மை ஓங்கும் போது நமது உடல், மனம், உயிர் அனைத்தும் நன்றாக சீராக இயங்குகிறது. உயிர் நீட்சி பெறுகிறது, மனம் சீராக இயங்குகிறது, உடல் நோயற்ற தன்மையில் இருக்கிறது. இதை நாம் புரிந்து கொண்டால் நம் வாழ்க்கையிலே தவம் என்பது மிக அத்தியாவசியமான ஒன்று என்பதை உணர்ந்து கொண்டு அதன் வழியே ஞான பெருமக்கள் காட்டிய வழியை உணர்ந்து கொண்டு நாம் தவமேற்றினால் இந்த குறைந்த உயிர் சக்தி மிகுந்த உயிர் சக்தியாக மாறும். அந்த நுட்பமான நிலையை இந்த குறள் வழியாக உணர்த்திருக்கிறார் திருவள்ளுவர். எனவே இந்த நுட்பமான நிலையை உணர்த்திய திருவள்ளுவர் பாதங்களுக்கு நமது பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து, வெள்ளத்தனைது மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனைது உயர்வு என்பது, வெள்ளம் என்பது எப்படி காற்று நீராக மாறுகிறதோ அதுபோல உள்ளம் என்கின்ற நிலை உயிர் நீட்சி பெற வேண்டும். அந்த உள்ளம் என்கின்ற உயிர் ஆவி அணு நீட்சி பெறும்போது ஏற்படக்கூடிய மன எழுச்சி என்று சொல்லக்கூடிய ஊக்கம், ஆனந்தம், உண்மை, வலிமை, உள்ள கிளர்ச்சி நமக்கு ஏற்படுகிறது. எனவே இந்த உள்ள கிளர்ச்சி மிகுந்து எப்பொழுதும் மனமகிழ்வோடு இருக்க வேண்டும் என்றால் நமக்கு தேவை தவம் என்கின்ற தியானம். இதைத்தான் இந்த குறள் உள்ளுக்குள்ளே நுட்பமாக வைத்திருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு உள்ளம் பெருக ஊக்கம் பெருகும், ஊக்கம் பெருகினால் நமது மனம் நன்றாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு, மனம் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, அதற்கான முயற்சியாக தவமேற்றுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி.